எல்லோருக்கும் வணக்கம். நான் மாயா. வாழ்க்கை ஒரு அழகான பயணம். சிவா. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து எங்கள் Triyambageshwar Jhotirlingam போக போகிறோம். சில விஷயங்கள்லாம் இருக்குது, நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கோயிலுக்குள்ளேயே ஒரு குண்டம் இருக்குது. கோயிலுக்குள்ளேன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தூரத்தில் அந்த குண்டத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம கிளம்பி ஜோதிலிங்கம் பார்க்க போகிறோம். அங்கே வெளியே போகும்போதே அவங்க நமக்கு பூவெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம அங்கே ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து பூ வாங்கிக்கலாம். அதில் வா அதில் நிறைய வெல்வேலை அது இதுன்னு அவங்களே கொடுத்துருவாங்க. பிறகு வந்து அங்கேயே அந்த பூக்கடையிலே ஷூவெல்லாம் வச்சு ஸ்லிப்பர் வச்சுட்டு நார்மல் தரிசனம் இருக்குது, இல்லை விஐபி தரிசனம் இருக்குது. நம்ம அதை வழியாக போக போகிறோம்.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகவிவ பந்தனாமிருத். ஓம் த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகவிவ. ஓம் நம சிவாய.
திரியம்பகேஸ்வர் ஜோதிலிங்கத்தில் உள்ள மூலஸ்தானத்தில் நம்மளை விட மாட்டாங்க. அங்கே வந்து பூவெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், பூஜை பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் வெளியே வந்து கோயிலுக்கு வெளியே இந்த மாதிரி லிங்கமெல்லாம் வச்சுருப்பாங்க, சுவாமி நம்ம தொட்டு கும்பிட்றதுக்காக. உள்ளே பாருங்கள், சின்ன சின்ன லிங்கம் இருக்காங்க பாருங்கள். அவங்க தான் வந்துட்டு பிரம்மா விஷ்ணு சிவா. நம்ம கையை ஒரு அழகாக ஷேப்பாக வச்சுட்டு உள்ளே கை வச்சு விரலை வச்சு கும்பிடணும். ஸோ இந்த மாதிரி வெளியே வந்து அவங்கவுங்களே தொட்டு பூஜை பண்ணி திருமந்திரங்கள்லாம் சொல்லிக்கலாம்.
வச்சு ஆ அப்படியே வந்து பிரம்மா விஷ்ணு ஓம் நம சிவாய சொல்லிக்கோமா.
சிவா பிரார்த்தனை செய்கிறதுக்கும் பூஜை செய்கிறதுக்கும் நமக்கு வந்துட்டு இடையில நமக்கு ஐயர் தேவை கிடையாது. இங்கே ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவா மட்டும்தான் ஜோதிலிங்கத்தில் வேலை.
அப்படியே போங்க, அங்கிட்டு கிராஸ் பண்ணக்கூடாது, இப்படி வந்துடணும், இப்படி வரணும்.
ஸோ உள்ள மூலஸ்தானத்துக்கு போக முடியாட்டி கூட வெளியே நின்று பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைச்சது இல்லையா?
ஓம் நம சிவாய திரியம்பகம்னு சொல்லுங்க.
நாமளும் அங்கேயே நின்று எல்லாருமே திரியம்பகம் மந்திரம் சொல்லி பிரார்த்தனையெல்லாம் செய்து முடிச்சுட்டு வெளியே உட்காந்து ஜோதிலிங்கத்தை பார்த்து நம்ம சிவபுராணம் மற்ற மற்ற என்ன சொல்லுவாங்க நிறைய வாசகங்கள்லாம் படித்தோம்.
பிரம்மா விஷ்ணு சிவா. இங்க பாருங்க, இப்படி இங்க பாருங்க, இந்த ரெண்டு நடு விரல் ரெண்டு விரல மடக்குங்க. ஆ பிரம்மா விஷ்ணு சிவா. அப்படியே ரெண்டு கையை தொட்டு கும்பிட்டுட்டு ரெண்டு கையும் புஷ்டிவர்தனம் உருவாருகமிப வந்தனா மிருத்யோர் முஷீயமாமிருதாத்.
ரொம்பவே சந்தோஷம். இந்த கோயிலை சுற்றி சயாகிரி சொல்ல மலைகள் இருக்கிறது.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிப வந்தனா மிருத்யோர் முஷீயமாமிருதாத்.
ஸோ நிறைய கதைகள் இருக்குது இந்த ஜோதிலிங்கத்தில். நிறைய கதைகள் இருக்குது. நீங்களுமே வந்து யூடியூப்பில் கூகுள்லாம் போய் பார்க்கலாம். ஸோ நமக்கு என்ன வாய்ப்பு கிடைச்சதுன்னா காலையில் எந்திரிச்சு அமைதியாக குளிச்சுட்டு அமைதியாக கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு வெளியே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கும் மனதை அமைதிப்படுத்துக்கும் அழகான இடம் கிடச்சிச்சு சிவா.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தனம் யமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ் அம்மா அங்கே தொட்டுக்க முடியலையா?
மாயாவோட மனசில் அதிகமாக ஜோதிலிங்கத்தை கவர்ந்த ஒரு சூழ்நிலையான அழகான இடம் வந்து Triyambageshwar Jyotirlingam.
வந்தனா இங்கிட்டு போகணுமா? Om திரியமாருகமிப வந்தனா மிருத்யோர் முஷீயமாமிருத்.
So everybody so happy. எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இங்கிட்டு போகக்கூடாது, அப்படியே வரணும், வலது பக்கமாக வரணும்.
நீங்களும் வந்து இந்த வீடியோவை முழுமையாக ரசித்து பாருங்கள். உங்களுக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தூரமாக இருக்கிறனால உங்களுக்கு என்ன இதில் இருந்து தெரியும்னா மேலே கோபுரத்தை காட்டுவேன், பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஆ தொட்டு ஆ அப்படி தொட்டு நெத்தி வைங்க.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
புஷ்டிவர்த்தனம் உருவாருகமிவ வந்தனா மிருத்யோர் முஷீயமாமிருதாத்.
சிவ சிவா.
ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிப வந்தனாமிருத்யோர்முஷீயமாமிருதாத். ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிப வந்தனாமிருத்யோர்முஷீயமாமிருதாத். ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்தனம் உர்வாருகமிப வந்தனாமிருத்யோர்முஷீயமாமிருதாத். அப்படியே போய் தண்ணி தொட்டுக்கோங்க. அது மூலஸ்தானத்துலேருந்து வர்றது.
சுகந்திம் புஷ்டிவர்த்தனம்
உர்வாருகமிப வந்தனா மிருத்யோர் முஷீயமாமிருதாது.
சுகந்திம் புஷ்டிவர்த்தனம்
நெத்தி நான் ரெண்டு கையில் தொடுங்கண்ணே, நெத்தி வைங்கண்ணே.
மாமிருதாத். ஓம்
அம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தம் திஸ் இஸ்வே அம்மா ஆ மிருத்யோர் முஷியம்.
திரயம்பகம்
இங்கே நின்றுக்குப்ல அம்மா, அப்படி தான் வரணும். Must come the other side.
சுகந்திம் புஷ்டிவர்த்தனம்.
அப்படியே வந்து அது மூலஸ்தானத்து வருது. இவரை கும்பிட்டுட்டு இதை ரெப்ளிகா அப்படி முடிச்சுட்டு அப்படி தண்ணி எடுத்துட்டு வரணும். அப்படி கிராஸ் பண்ணி போகக்கூடாது, இப்படி தான் வரணும். சுகந்தீம் புஷ்டி வர்தனம் உருவாருகமிப வந்தனா மிருத்யோர் முஷீயமாமிருதா. போதுமா, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான். சிவா பிரம்மா விஷ்ணு தண்ணி அள்ளி தெளிங்க, ஊற்றணும் அலசணும்லாம் கிடையாது. மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? நம்ம செஞ்சோமா எல்லாரும் செய்வாங்க. இப்படி தான் போகணும். சொல்லுங்க. உருவாருகமிப வந்தனாம் மிருத்யோர் முஷீயமா மிருதாது. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிப வந்தனாம் மிருத்யோர் முஷீயமா மா. ஓம் திரியம்பகம் யஜாமகே உருவாருக மிருத்யோர் முஷீயமா மிருதாது. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிப வந்தனா மிருத்யோர் முஷீயமா மிருதாது. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தி மா வர் மா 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 இப்படி மா right side touch the one pray come round round circle right side. உதர் உதர் இதர் ஆரம் இதர் ஆகும். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிப வந்தனா மிருத்யோர் முஷீயமா மிருதாது. சொல்லுங்க அவங்ககிட்ட அப்படியே வாடான்னு சொல்லுங்க. மிருத்யோர் முஷீயம். ஆ சிவா பிரம்மா விஷ்ணு மகாதேவாய நமக. சிவா பிரம்மா விஷ்ணு மகாதேவாய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் மகாதேவாய நமக. சிவா பிரம்மா விஷ்ணு ஓம் மகாதேவாய நமக. சிவா பிரம்மா விஷ்ணு திரிமூர்த்தி திரிமூ மா கீழே வைங்க மா. ஆ அவர் அதே உங்கள் சுமையும் சுமந்துக்கிட்டு உங்களையும் சுமக்க முடியாதுல்ல.
उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्.
நீங்கள் முடிச்சிட்டிங்களா?
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव.
முடிச்சாச்சா? அம்மா வக்கல் கீழே வைங்க. நீங்களா முடிச்சிட்டீங்களா? புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருகியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும். எல்லாரையும் மாறி மாறி கட்டிப்பிடிங்க. வாங்க, அந்த அண்ணனை கட்டிப்பிடிங்க.
என் தங்கச்சி
கேக் வெட்டுறது நீங்க இல்ல.
அதுல யூடியூப்ல அந்த மீனிங்ஸ்
ஓம் நம சிவாய.
நம்ம ஸ்பெர்ம் வந்து எப்படி ஓடுது, அதுதான் அந்த ஓம் கலந்த ஜோதி. அதுதான் அதுல வந்து ஒன்னே ஒண்ணுதான் வரும், அதுதான் நம்ம. அதுக்கப்புறம் அந்த நம்ம வந்து நம்மள மறந்துடுவோம், பல தப்பு பல இதெல்லாம் செய்வோம். நான் மறந்துடுவோம். அப்புறம் அவங்க அவங்க சொல்லுவாங்க திரும்பி எப்படி வர்றது, அதோட மீனிங்ஸ் அதுதான்.
என்னடி படம் நீ படம் பிடிக்கவே இல்லை.
ஓம் நம சிவாய.
என்னை விட்டு பிடிக்கவே இல்லை. எடு எடு நீ.
என்ன?
எனக்கு ரொம்ப பிடிச்சமான பிரச்சனை.
இவங்க இந்த பாட்டு பண்ணவங்க தெரியுமில்ல, இந்த ஆஸ்திரேலியன், இந்த அமெரிக்கன் லேடி. அதனால தான் அந்த இல்லை இல்லை அமெரிக்கன் இந்தியன் லேடி. அவங்க அப்படி குரல் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கு வந்து பஸ்ஸில் போகும்போது மேஜருக்கு ஒரு பாட்டு, இந்த பாட்டை ஏற்கனவே பாடிட்டு வருவாங்க. She sings for me a lot of times. அவங்க பாடும்போது எனக்கு அவ்வளோ
நிறைய நடக்கும். வாழ்க்கை ஒரு அழகான பயணம்.
நான் உங்களை ஹக் பண்ணேனா?
வாங்க டார்லிங்.
ஓம் நம சிவாய் சிஸ்டர். ஓம் நம சிவாய். ஓம் நம சிவாய். Love you.
Jayanthi. Om Namah Shivaya. God bless you. God bless you.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah
Sis, one minute.
Om Namah Shivaya. Namah Shivaya. இன்னும் இல்ல.
ஓம் நம சிவாய.
சரி வாங்க, நம்ம எல்லாரும் நம்ம எல்லாரும் வாங்க வாங்க. அம்மா அப்படியே திரும்பி நில்லுங்க, ஒரு வீடியோ ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
நீங்க போங்க இந்த வாட்டி, நீங்க போங்க.
எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளால் நாம் திரியம்பகேஸ்வர ஜோதிர்லிங்கம் யா பிரார்த்தனையும் முடிச்சிட்டோம். இப்போ வெளியே உட்காந்து பூஜையெல்லாம் பண்ணி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நமக்குள்ளே இந்த ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொன்னால் நம்முடைய பயணத்தை தொடரவே முடியாது. இந்த உடல் ஒற்றுமை இருக்கோ இல்லையோ, இந்த ஆன்மா அந்த உள்ளம் முதல்ல ஒற்றுமையாக இருக்கணும். முப்பது பேரை ஒரு ஒரு வரிசையில் நிப்பாட்டி ஒரு சில விஷயங்கள் சொன்னாலே முப்பது பேருக்கும் சரியாக போய் கிடைக்குமா இல்லையான்னு சொல்ல முடியாது.
ஆனால் அந்த முப்பது பேரையும் இருபத்தி நாலு நாளைக்கு கொண்டு போகணும், அந்த மன ஒற்றுமையோடு கொண்டு போகணும் அப்படிங்கிறது இறைவன் எனக்கு கொடுத்த பிரார்த்தனையான ஆசீர்வாதங்கள். அதில் நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். சிவா, எல்லாம் வல்ல இறைவா, உமது பேரருள்னால எல்லாமே அழகாக நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி திரியம்பகேஸ்வரரே, ரொம்ப ரொம்ப நன்றி. பிரம்மா விஷ்ணு சிவஸ்வரூபமாக ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளிக்கக்கூடியவரே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உருவாருகமிக வந்தனா மிருத்யோர் முஷீயமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உருவாருகமிவ வந்தனா மிருத்யோர் முஷீயமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனா மிருத்யோர் முஷீயமாமிருதாத். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.